பூமாலைகளின் விருப்பங்கள். பூக்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து அழகிய மலர் மாலையாகி பூக்கடையில் மணம் வீசி அணிவகுத்து நிற்கையில் அதன் இதழ்களில் வந்தமர்ந்து பூக்களின் காதருகே கேட்டது காற்று. மாலைகளே மலர் மாலைகளே, காலை நேர கனவுகளுடன் காத்திருக்கிறீர்கள், விழி பூத்திருக்கிறீர்கள், யார் வருவார்கள் என. யார் கழுத்தின் மாலையாக உங்கள் விருப்பம்? முந்தி கொண்ட முதல் மாலையொன்று மகிழ்ந்து போய் சொன்னது. இருமண வீட்டாரின் சம்மதத்துடன் கலப்பு திருமணம். காதல் ஜோடிகள் கணவன் மனைவியாக நிற்க அவர்கள் கழுத்தை அலங்கரித்தால் மனம் மகிழ்வேன். மற்றொரு மாலை சொன்னது. பூக்களுக்கும் காதல் பாக்களுக்கும் கணவனின் கடைசி மூச்சோடு முற்றுப்புள்ளி வைத்து புதைந்து போன புன்னகை, கருகி போன கனவுகளுடன் நடைபிணமாய் வாழ்ந்து வரும் கைம்பெண்ணின் மறுமணம் நடந்தால் அவள் கழுத்தில் கல்யாண மாலையாகி கர்வம் கொள்வேன். காலை எழுந்தவுடன் கழுத்து மாலை கணக்கெடுப்பில் அதீத ஆர்வம் கொள்ளும் அரசியல்வாதியின் கழுத்தை அலங்கரிக்கவே காத்திருப்பேன். காரணம், அவர்கள் மாலைகளின் காதலர்கள் என விளம்பியது அடுத்த மாலை. குருவி போல் சிறுக சிறுக பொருள் சேர்த்து செங்கல் செங்கலாய் கனவுகள் கலந்து ஆசை சீமை காரையுடன் நடுத்தர வர்க்கம் குடும்பமாய் குதூகலத்துடன் குழைத்து கட்டிய கனவு இல்லத்தின் நிலைவாசலை அலங்கரிக்கவே அதிக ஆசை கொள்வேன். ஒரு மாலை மகிழ்ச்சியுடன் சொன்னது. பெருமிதத்துடன் பகிர்ந்தது பிரிதொன்று. தன் சுயநலம் துறந்து நாட்டிற்காக உயிர் நீத்த இராணுவ வீரனின் கழுத்தில் மாலையாக வீர விருதாக நான் இருக்க தவமிருப்பேன். கவனமாய் கேட்டது காற்று. போதும் இவ்வாழ்வு என்று பொறுமை செத்தானோ? ஆளை விட்டால் போதும் என்று இரும்பிச் செத்தானோ? கிடைக்காது மற்றொரு வாய்ப்பென அனுபவித்து மாண்டானோ? வாழ்கின்ற வாழ்க்கையை நிறைகுடமாய் நின்று உயிர் நீத்தானோ? இறுதி பயணம் மனித வாழ்வின் இன்றியமையா பயணம் அல்லவா? ஆதலால் உயிரற்றவரின் கழுத்தில் இறுதி மரியாதையாய் செல்ல ஆவல் கொள்வேன். சொன்ன மாலையை பெருமிதத்துடன் பார்த்தது தென்றல். மனிதனுக்கு கிடைக்காத மாண்பொன்று மலருக்கு உண்டு. இறைவனின் கழுத்தில் தொங்கி தோளோடு தோள் தழுவி முக்தியடைவே என் விருப்பம். மாலை ஒன்று மகிழ்வாய் விளம்பியது.
விருப்பங்களை கேட்டு ரசித்த காற்று யார் கழுத்தில் மாலையாக விரும்பவில்லை என வினவியது. அனைத்து மாலைகளும் ஒருமித்த குரலில், எங்கள் விவசாய தந்தைகள் வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, கடன் வாங்கி, சொத்துக்கள் விற்று எங்களை விளைவித்து சந்தையில் உரிய விலை போகாத எங்களால் பூச்சி மருந்து அருந்தி தற்கொலை செய்து கொள்கிறார்களே, அவர்களின் கழுத்துக்கு நாங்கள் மாலைகளா தூக்கு கயிறா? பயிருக்கு உயிர் தந்தவர்களின் உயிர் பறிப்பதா? விளைவித்த நெல்லே வாயில் வாய்க்கரிசியாகி வந்து விழுவதா? எங்களின் விவசாய தந்தைக்கு கண்ணீர் பூக்களாய் மாறி இறுதிச் சடங்கில் இடம் பிடிக்கவா நாங்கள் பிறந்தோம்? அந்த துர்பாக்கிய நிலை எங்களுக்கு வேண்டாம். கதறி அழுதன மாலைகள். கனத்த இதயத்துடன் கண்ணீர் சிந்தியவாறு நகர்ந்தது காற்று. அன்புடன் Rajakumaran.